அனைவருக்கும் வணக்கம். அறிவே ஆற்றலுக்கும் வணக்கம். 236வது வார புத்தக கருத்து பகிர்வுக்காக நான் எடுத்துக்கொண்டுள்ள புத்தகம் சுடுதலும் குளிரும் உயிருக்கு இல்லை. இது மகாகவி பாரதியின் கவிதையில் இடம்பெற்றுள்ள வரி. பாரத மாதா நவரத்ன மாலை எனும் தலைப்பில் உள்ள கவிதை வரிகள்: சுடுதலும் குளிரும் உயிருக்கில்லை, சோர்வு வீழ்ச்சிகள் தொண்டருக்கில்லை, எடிமினோ அறப்போரினை என்றான் எங்கோ மேதகம் ஏந்திய காந்தி. இந்த புறக்காரணிகளால் அகத்தின்மை எதுவும் செய்துவிட முடியாது. சுடுதலும் குளிரும் உயிருக்கில்லை என்பது முற்றும் முழுவதுமாக பொருந்தும் தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி திலகவதி அம்மா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை எடுத்துரைப்பதே இந்த நூல். தனது 35 ஆண்டுகால காவல்துறை பணியில் சந்தித்த அனுபவங்களையும் அவரது இலக்கிய பணிகளையும் அவரிடம் நேர்காணல்கள் மேற்கொண்டு அவரது வார்த்தைகளில் பகிர்ந்து அளித்ததை தொகுத்து நூலாக அளித்துள்ளனர் கவிஞர் கிருஷாங்கினி மற்றும் எழுத்தாளர் பிரேமா ரவிச்சந்திரன் இருவரும். டிஸ்கவரி பப்ளிகேஷன் வெளியிட்டுள்ள 196 பக்கங்கள் உடைய இந்த நூலின் விலை ரூபாய் 240 மட்டுமே. எழுத்தாளர், பதிப்பாளர் மற்றும் கவிஞர் கிருஷாங்கினி தனது கணவரும் ஓவியருமான திரு நாகராஜுடன் இணைந்து ஓவிய நிகழ்வு எனும் தலைப்பில் 1900 2000 வரை உலக அளவில் சிற்பம் ஓவியத்துறையில் இதுவரை நிகழ்ந்துள்ள மாற்றங்கள், நிகழ்வுகள், பரிசோதனைகள், அதில் பெண்களின் பங்களிப்பு பற்றி தயாரித்த தொடர் கணையாழி 2000 இதழ்களில் தொடர்ந்து வெளிவந்துள்ளது. இவர் சாகித்ய அகாடமி நூல்களையும் பிற கவிதைகளையும் கட்டுரைகளையும் ஹிந்தியில் இருந்து தமிழாக்கம் செய்து வருகிறார். தனது சதுர பதிப்பகம் மூலம் நுண்கலைகளுக்கு முன்னுரிமை அளித்து நூல்களை பதிப்பித்து வருகிறார். இவர் கவிச்சிறகு விருது, தஞ்சை பிரகாஷ் தோழமை விருது, தஞ்சை பிரகாஷ் ஆளுமை விருது, தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறையால் அளிக்கப்பட்ட சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது, இலக்கிய விருது ஆகிய விருதுகளை பெற்ற விருதாளரும் ஆவார். பெண் எழுத்தாளருக்கு என சிறு சிறு நூல்களை ஆவணப்படுத்த எண்ணிய கவிஞர் கிருஷாங்கினி திலகவதி அவர்களிடமிருந்து தொடங்கலாம் என 25 கேள்விகளை தயார் செய்த நிலையில் அவரது கண்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு படிக்கவோ எழுதவோ தட்டச்சு செய்யவோ இயலாத சூழ்நிலையில் எழுத்தாளர் பிரேமா அவர்களை அணுகி இப்பணியினை ஒப்படைத்துள்ளார். அவரும் மகிழ்வுடன் ஆர்வத்துடனும் இப்பணியை சிறமேற்கொண்டு சிறப்பாக தொடர்ந்துள்ளார். ஆரம்பத்தில் இலக்கிய பணி தொடர்பாக மட்டுமே நேர்காணல் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் காவல்துறையில் அவர் சந்தித்த அனுபவங்களையும் பயணித்த பாதையையும் பலரும் பயன்பெற எடுத்துரைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பிரேமா அவர்களால் காவல்துறை தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு நேர்காணல்கள் மேற்கொள்ளப்பட்டு கூட்டு முயற்சியால் இந்த நூல் உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. யார் இந்த எழுத்தாளர் பிரேமா?
இலக்கியத்தில் ஆர்வம் கொண்ட இவர் தற்போது லண்டன் அனைத்துலக உயிரோடை தமிழ் மக்கள் வானொலியில் இலக்கிய பூக்கள் எனும் தொடர் நிகழ்ச்சியில் நூல்களின் அறிமுகம் மற்றும் தனது படைப்புகளான கவிதைகள், கட்டுரைகளை ஒளிப்பதிவு செய்து பங்கேற்று வருகிறார். வல்லின சிறகுகள் எனும் மாத இதழின் ஆசிரியர் குழுவில் உள்ளார். பல நூல்களை எழுதி வெளியிட்டுள்ள இவர் இந்த பிப்ரவரி மாதத்தில் தான் தான் எழுதிய 4 நூல்கள் மற்றும் இந்த நூலையும் சேர்த்து 5 நூல்களை பலரின் பாராட்டுகளுடன் வெளியிட்டுள்ளார். கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் மட்டுமல்ல, திருக்குறள் செம்மல் விருது, சிறந்த பெண் கவிஞர் விருது, தமிழன்பன் 80 விருது, புதுமை பித்தன் விருது, மேலும் பல விருதுகளை பெற்ற விருதாளர் ஆவார். நூலை பற்றி திலகவதி அம்மா அவர்கள் சொல்வதிலிருந்தே அந்த நூலின் சிறப்பினை நாம் அறியலாம். ஆரம்பத்துல என்ன திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகளையே கேட்க போகிறாங்க என்ற அலுப்பும் சலிப்பும் எனக்கு இருந்தன. ஆனால் அவர்களுடைய கேள்விகளினால் என் வாழ்க்கை குறித்த நினைவுகளின் தேடல் எனக்குள் ஆரம்பமாயிற்று. எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன் என யோசிக்க யோசிக்க எனக்கே மலைப்பாக இருக்கிறது. இது சம்பிரதாயமான நேர்காணல் இல்லை. பின்னோக்கு பார்வையில் தொடங்கி தற்காலம் வரை விரியும் என் வாழ்க்கை சுருக்கத்தின் திரைக்கதை என்று சொல்வதில் இருந்தே நமக்கு இந்த நூலை பற்றி நாம் இந்த சிறப்பினை அறியலாம். தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த குமாரசாமிப்பேட்டை என்னும் சிற்றூரில் 1951ஆம் ஆண்டு இராணுவத்தில் பணியாற்றிய தந்தைக்கும் அரசு பள்ளியில் பணியாற்றிய தாய்க்கும் ஒரே மகளாக பிறந்தவர். வேலூர் ஆக்சிலியம் கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டப்படிப்பும் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பும் பயின்றவர். தமிழ்நாடு பிற்பட்டோர் நலத்துறையின் கீழ் இயங்கும் UPSC civil service coaching centre அதுல சேர்ந்து ஓராண்டு பயிற்சி பெற்று தனது முதல் முயற்சியிலேயே தேர்வில் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரியாக பதவி வகித்தவர். அண்ணா யூனிவர்சிட்டியில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். IPS தேர்ச்சி பெறும் பெண்களிடம் மத்திய அரசிடம் கேட்கப்படும் கேள்வி, நீங்கள் பெண்ணாக இருப்பதால் வேற ஏதாவது மத்திய அரசு பணியில் வருவாய்த்துறை, ரயில்வே துறை, சுங்கவரித்துறை இது போல சேர விருப்பமா என கேட்கிறார்கள். அவரது தந்தையின் அறிவுரைப்படி காவல்துறை பணியிலேயே சேர வேண்டும் என்று 1976 மகிழ்ச்சியுடன் இணைந்துள்ளார். ஹைதராபாத்ல உள்ள நேஷனல் போலீஸ் அகாடமியில ஒரு வருட கால பயிற்சி. பயிற்சி எவ்வாறு இருந்தது என்றால், பயிற்சியின் கடுமை தாங்க முடியாமல் 8 நபர்கள் வேலையை விட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்கிறார். காலை 5 மணிக்கு தொடங்கும் பயிற்சியில் முதலில் மைதானத்தை 3 முறைகள் சுற்றி ஓடி வர வேண்டும். 1 மணி நேரம் உடற்பயிற்சி, மாலை நேரத்தில் வகுப்புகள். ஒரு வருட பயிற்சியின் முடிவில் 50க்கும் மேற்பட்ட தேர்வுகளை எழுத வேண்டும். துப்பாக்கியை கையாள்வது, மிகப்பெரிய குண்டை போடுவது போன்ற பயிற்சிகளும் இதில் உண்டு.
நான் பெண் என்பதால் பாதையில் எத்தனை தடைகள், எவ்வளவு முட்கள், எத்தனை மறுக்கப்பட்ட வாய்ப்புகள், எல்லா இடங்களிலும் முதலில் பயணிப்பவர்கள் முள் பாதையிலேயே நடக்கிறார்கள் என்று தனது வருத்தத்தை பதிவு செய்கிறார். வேலூரில் முதல் முதலாக இவர் காவல்துறை உதவி கண்காணிப்பாளராக பணியில் சேர்ந்தார். பெண்கள் எந்த அளவிற்கு வேலை செய்ய போகிறார்கள், அதுவும் சிறிய பெண் என்ற எண்ணம் கொண்ட மேலதிகாரிகள் தொடர்ந்து துன்பங்கள் அனுபவித்து வந்ததாகவும் எனது பணிகளுக்கு இடையே இதுவும் ஒரு பணியாக தொடர்ந்தது என்று குறிப்பிடுகிறார். வேலூரில் ASP பயிற்சியை முடித்த பிறகு இவர் மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டிருந்த அன்றைய டிஜிபி வேலூரில் ASP-யாக பணிபுரிய விருப்பத்தை கேட்க இவரும் ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் சட்டம் ஒழுங்கை காப்பது சிரமம் என்று செய்யாறு துணை பிரிவில் பணியமர்த்த இவரது உயர் அதிகாரி முடிவெடுத்துள்ளார். இதனை அறிந்து அதிர்ந்த டிஜிபி ஹோம் செக்ரட்டரியிடம் பேசி வேலூரில் பணியமர்த்தப்பட்டார். பெருத்த ஏமாற்றம் அடைந்த உயர் அதிகாரி அந்த கோபத்தை 3.5 ஆண்டுகளும் இவர் மீது செலுத்தி நெருப்பாக பாய்ந்து மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளார். அதன் பின் திருச்சி கூடுதல் இணை ஆணையராக பணியில் இணைந்தார். அங்கும் ஒரு பெண்ணை அதிகாரியாக நியமிக்க வேண்டாம், அவர்களால் இங்கு சமாளிக்க முடியாது என்று எதிர்ப்பு வந்துள்ளது. ஆனால் அவ்வாறு இல்லை என்பதை தனது பணியின் மூலம் நிரூபித்துள்ளார். முதல் பெண் IPS அதிகாரி என்பதால் பத்திரிகைகள் இவர் மீது வெளிச்சம் பாய்ச்சின. உங்களது லட்சியம் என்ன என்ற கேள்விக்கு ரத்தத்தலை பாம்பை பார்க்கிறது மாதிரி என்னை அதிசயமாக பார்க்காம பெண்கள் ஏராளமாக காவல்துறைக்கு பணிபுரிய வர வேண்டும், IPS அதிகாரிகளாகவும் நிறைய பெண்கள் வர வேண்டும், என்னை அதிசய பிறவி போல வேடிக்கை பார்க்கின்ற நிலை நீங்க வேண்டும் என்பதே எனது ஆசையாக உள்ளது என்று சொல்லியுள்ளார். தனது பணி காலத்திலேயே தனது விருப்பம் நிறைவேறியதாகவும் 25க்கும் மேற்பட்ட IPS அதிகாரிகளும் 32,000க்கும் மேற்பட்ட பெண் காவலர்களாகவும் தற்போது உள்ளார்கள் என்று மகிழ்ச்சியை பதிவு செய்கிறார். டாக்டர் கலைஞர் மற்றும் புரட்சித் தலைவர் MG Ramachandran முதலமைச்சராக இருந்த போது காவல்துறையில் பெண் காவலர்கள் அதிக அளவில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். புரட்சித் தலைவர் முதலமைச்சராக இருந்த போது உலகிலேயே முதன் முதலாக அதிக அளவிலான எண்ணிக்கையில் பெண் காவலர்கள் மற்றும் பெண் உதவி ஆய்வாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்று அதற்காக ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டு 600க்கும் மேற்பட்ட பெண்கள் தலைமை காவலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு பயிற்சி அளிக்க உயர் அதிகாரி திலகவதி அம்மாவோட விருப்பம் கேட்க அந்த பயிற்சி கல்லூரியின் முதல்வராக மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தற்கொலை போன்ற முடிவு என்று மற்றவர்கள் எண்ணிய தருணத்தில் பெண்களுக்கான கழிவறை, குளியலறை வசதிகளை ஏற்படுத்தி அவர்களுடன் அன்புடன் மிகவும் கலந்து பழகி அவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை அளித்துள்ளார். பயிற்சியின் நிறைவு விழாவிற்கு வந்திருந்த முதலமைச்சர் மகிழ்ச்சியுடன் வீராங்கனை திலகவதியால் உருவாக்கப்பட்ட வீராங்கனைகள் என்று பாராட்டியுள்ளார்.
முதலமைச்சர் MG Ramachandran ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்தபோது காவல்துறை உயர் அதிகாரிகள் வரவேற்று வழி அனுப்பிய தருணத்தில் பெண் காவலர்களுக்கு சிறப்பான பயிற்சி அளித்ததை நினைவு கூர்ந்து காரை மெதுவாக செல்ல சொல்லி திலகவதி அம்மாவிடம் எப்படி இருக்கீங்க என்னும்படி புன்னகையோடு தலையசைத்து உள்ளார். அதன் பின் என் மீது வெறுப்பாக இருந்தவர்கள் அனைவரும் என்னை மிகவும் வேண்டப்பட்டவளாக நடத்தினார்கள் என்று சொல்கிறார். காவல்துறையில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் போது பெற்ற அனுபவத்தை பகிரும் போது மாணவர்கள் மீது மேற்கொண்ட நடவடிக்கையை பற்றி சொல்கிறார். மாணவிகளிடம் பேருந்துகளை தொடர்ந்து தொல்லை கொடுப்பது, கத்தியை வைத்துக் கொண்டு பரீட்சை எழுதுவது, மது அருந்திவிட்டு வகுப்புக்கு வருவது, இந்த மாணவர்கள் மீது தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள்லாம் பெரும் கூட்டமாக இணைந்து எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்காங்க. அதனால தடியடி நடத்தி கூட்டம் கலைக்கப்பட்டுள்ளது. அதன் பின் தொலைபேசி மூலமாக தொடர்ந்து மிரட்டல்கள், லாரி ஏற்றி கொலை செய்வோம், குழந்தைகளை கடத்தி விடுவோம் என்று. லாரி ஏற்றி கொள்வதாக சொன்ன அந்த இடத்திற்கு சென்று நின்று கொண்டுள்ளார். கொல்லட்டும் என்ற எண்ணமே எனக்கு அன்று இருந்தது. ஏனென்றால் சீருடை அணிந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகிற பணியை செய்து கொண்டிருக்கும் போதே ரத்தம் சிந்தி எனது உயிர் பிரிந்து வீர மரணம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தது என்று சொன்னது அவரது துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டு. உங்கள் பதவியின் போது எந்த அரசியல் கட்சி உங்களுக்கு உதவியாக இருந்தது என்ற கேள்விக்கு, எந்த கட்சி பதவிக்கு வந்தாலும் அந்த கட்சியால் நான் பாதிக்கப்பட்டேன். ஒவ்வொரு முறை பதவி உயர்வு பெறும் போதும் நீதிமன்றத்துக்கு சென்று வாதாடி போராடியே பெற்றேன். உயர் அதிகாரிகள் மூலமாகவும் சிக்கல் இருந்தது. எனது முன்னேற்றத்தை தடுப்பதற்காகவே ஒரு குரூப் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருந்தது. காவல்துறை பணியில் இயங்கிக் கொண்டிருந்த அத்தனை ஆண்டுகளும் எனக்கு எதிராக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் அறியும் போது ஒரு அதிகாரி நேர்மையாகவும் திறமையாகவும் சிறப்பாகவும் பணியாற்றினாலும் அவருக்கு ஏமாற்றங்களும் பிரச்சனைகளும் பரிசாக அளிக்கப்படும் என்றால் இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்கிறது என்ற வருத்தமே நமக்கு மேலோங்குகிறது. காவல்துறை பணியில் மன உறுதியோடு இருந்து சந்தித்த சவாலான சம்பவங்களை பகிருங்களேன் என்றதற்கு, காவல்துறை பணியில் நீடித்திருந்ததே ஒரு சவால் தான் என்று சொல்லிவிட்டார். ரயில்வே காவல்துறையானது புறப்பகுதி வீடு புறக்கணிக்கப்பட்ட பிரிவாக இருந்தபோது அங்கு பல வசதிகளை செய்து கொடுத்துள்ளார். இன்று காவல்துறையில் பெருவாரியாக பேசப்படுகின்ற கண்காணிப்பு கேமராவை நிறுவும் திட்டத்தை முதல் முதலாக தமிழ்நாடு காவல்துறைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அரசின் உதவி கிடைக்காத போதும் தனியாரின் உதவியுடன் முக்கியமான காவல் நிலையங்களில் CCTV கேமராக்களை நிறுவியுள்ளார். விவசாயிகள் கிளர்ச்சி மிகவும் தீவிரமாக நடைபெற்றது. அப்போது வேலூர் CMC மருத்துவமனைக்கு செல்ல முடியாதவாறு சாலையின் குறுக்கே மரங்கள் போடப்பட்டுள்ளது. அவற்றை அப்புறப்படுத்த மற்றும் ஒரு ஜீப்பில் கடப்பாறை, மண்வெட்டி, கயிறு இவற்றோடு வேலூரில் ஒரு நாளைக்கு 400 கிலோமீட்டர் ஜீப்பில் சுற்றி வந்துள்ளார். ஒரு நாளைக்கு 400 கிலோமீட்டர் சாத்தியமா என்று உயர் அதிகாரி மெமோ தயாரிக்கிறார்.
இந்த ஆர்டருக்கு அவருக்கு மேல்நிலையில் உள்ள அதிகாரிகளிடம் ஒப்புதல் பெற வேண்டும். அதில் ஒரு உயர் அதிகாரி மெமோ தயாரித்த அதிகாரியிடம், என்னைக்காவது ஆபீஸை விட்டு வெளியே போய் சட்டம் ஒழுங்கை கவனிச்சிருந்தா உனக்கே விளங்கி இருக்கும் என்று திருப்பி அனுப்பிவிடுகிறார். பெருமிதமாக உணரும் தருணம் இது. காவல் பணி பயிற்சியில் போக்குவரத்தினை சரி செய்யும் காவலராகவும் பணிபுரிய வேண்டும். அச்சமயம் வேலூரில் வந்து குடையின் கீழ் நின்று கொண்டு சாலையில் போக்குவரத்தினை சீரமைக்கும் பணியில் இருக்கும்போது வாகனங்கள்லாம் நகர்வதற்கு பதிலாக பெண் காவலர் போக்குவரத்து பணியை சீர் செய்கிறார் என்பதை வேடிக்கை பார்த்து அனைவருக்கும் தகவல் சென்று அங்கு பெரிய கூட்டமே சேர்ந்துள்ளது. போலீஸ் அங்கு வந்து கூட்டத்தை கலைத்துள்ளனர். இதை மேலதிகாரிகள் சொல்லி சொல்லி சிரித்து கொண்டிருப்பார்கள் என்கிறார். நாமும் தான். அடுத்த சாதனையை நோக்கி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு. உடல் நலம் பாதிக்கப்பட்டு இயலாமல் இருப்பவர்களுக்கு பொறுப்பினை கொடுப்பதற்கு ஏற்ப பணி குறைவாக உள்ள ஒரு பதவி இது. இப்பிரிவில் இவருக்கு பொறுப்பு கொடுத்த போது தனது குரூப்போட சேர்ந்து சிறப்பாக பணியாற்றி பல சாதனைகள் படைத்துள்ளார். இவரது பதவி காலத்தில் 18 ஆண்டுகளுக்கு முன்பு திருடப்பட்ட மரகத லிங்கத்தை கண்டடைந்து உரிய கோவிலில் ஒப்படைத்தது, அயல் நாடுகளுக்கு கடத்தப்பட்ட சிலைகளை நம் நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தது போன்ற சவாலான செயல்களை செய்துள்ளார். சிலை திருட்டு என்பது மிகப்பெரிய ஆட்கள் ஈடுபட்டு உலக அளவில் நடைபெறக்கூடிய வேலை என்றும், இவரது பணிகாலத்தில் இதற்கு மூளையாக இருந்து செயல்படுகிறவர் சுபாஷ் கபூர் என்பதையும், அவருக்கு உதவி செய்தவர்கள் கேரளாவை சேர்ந்த இடைத்தரகர்கள், சிற்றூரில் இருக்கும் சிறிய திருடர்கள் என்பதை அறிந்து நடவடிக்கை மேற்கொண்டு சுபாஷ் கபூர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதையும், கடத்திய சிலைகள் அனைத்தும் திரும்பி வருவதற்கு தான் காரணமாக இருந்ததையும் அவர் விவரிக்கும் போது நமக்கு மிகவும் பிரமிப்பாக உள்ளது. இவரது காவல்துறை பணிகள் நம்மை பிரமிக்க வைக்கின்றன என்றால், இவரது இலக்கிய பணிகள் நம்மை மேலும் பிரமிக்க வைக்கின்றன. தனது 11வது வயதில் நூலகத்துக்கு செல்ல ஆரம்பித்துள்ளார். 7th standard படிக்கும்போது பள்ளி ஆண்டு விழா மலருக்காக சிறுகதை ஒன்றினை அப்போதே எழுதியுள்ளார். 1980 அலைப்புரளும் கரையோரம் என்னும் இவரது கவிதை தொகுப்பு வெளிவந்துள்ளது. பின்னர் கதைகள், சிறுகதைகள், கட்டுரைகள், நாவல்கள், குறுநாவல்கள், மொழிபெயர்ப்பு என இலக்கிய பணியை தொடர்ந்து மேற்கொண்டுள்ளார். தற்போது 300க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், பல குறுநாவல்கள் மற்றும் நாவல்கள் எழுதியுள்ளார். பத்தினி பெண் என்னும் இவரது நாவல் 1983 திரைப்படமாக வெளிவந்து 4 விருதுகளை பெற்றது. மற்றொரு நாவல் ஒரு முக்கோண காதல் கதை மற்றும் 30 கோடி முகங்கள் தொலைக்காட்சி தொடராக வெளிவந்தது. காவல்துறை பணியில் இருந்தபோது அலுவலகத்துக்கு பக்கத்தில் கட்டுமான பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களின் வாழ்க்கையை நுணுக்கமாக கவனிக்க ஆரம்பித்தவர் அவர்களிடம் சென்று பேசி கட்டிட தொழிலாளர்கள் சார்ந்த சிக்கல்களை அவர்கள் மூலமாக நிறைய அறிந்து கொண்டுள்ளார். அவர்களின் வறுமை, பணியிடத்தின் அபாயங்கள், சிமெண்டிலும் சுண்ணாம்பிலும் தொடர்ந்து புழங்குவதால் ஏற்படும் சுகக்கேடுகள், அவர்களின் பல நல்ல குணங்கள் அனைத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக உருவானதுதான் சாகித்ய அகாடமி விருது பெற்ற கல்மரம் என்னும் இவரது நாவல். தான் அடைந்த கஷ்டங்கள், தான் அறிந்தவர்களின் துன்பங்கள், காயங்கள், அதனால் ஏற்பட்ட தழும்புகள் ஆகியவற்றை இளைய தலைமுறை தவிர்க்கலாமே என்ற எண்ணத்தில் இவற்றையெல்லாம் கருவாக கொண்டு தனது படைப்புகளை படைத்ததாக இவர் சொல்கிறார். எல்லைகளற்ற உலகத்தின் குடிமகனாக எங்கு துன்பம் இருந்தாலும் அங்கு சென்று அதனை தீர்ப்பதற்கு என்னால் ஆனதை செய்வேன் என்று அதற்காக உயிரையும் துறந்த சேக்குவேரா பற்றி சிறிய நூல் ஒன்றினை எழுதியுள்ளார். கலீல் ஜிப்ரானது படைப்புகளையும் அவரது வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியுள்ளார். மத வேறுபாடுகள் இல்லாமல் திருமந்திரம், பெரிய புராணம், திருவிக்கா உரை, நபிகள் நமக்கு சொன்னவை, கிறிஸ்து மொழி என பல நூல்களை தொகுத்துள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் சிறப்பானதொரு சிறுகதையை தேர்ந்தெடுத்து 20 சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பாக வெளியிட்டுள்ளார். 9 ஆளுமையான எழுத்தாளர்களை நுட்பமாகவும் விரிவாகவும் நேர்காணல் செய்து அதனை தொகுத்து இப்படித்தான் வென்றார்கள் என்ற நூலை படைத்துள்ளார். மரப்பாலம், மூங்கில் திரை போன்ற தென்கிழக்கு ஆசிய சிறுகதைகளை படைத்துள்ளார். இலக்கிய பணி காவல்துறை பணிக்கு இடைஞ்சலாக இருந்ததா என்ற கேள்விக்கு காவல்துறை பணியின் காரணமாக எழுத்தும் எழுத்தின் காரணமாக காவல் பணியும் மேன்மையுட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எழுத்து, இலக்கியம் இவை எல்லாம் எனக்குள் சேர்ந்து நானாகவே கரைந்து போயிருப்பதால் அந்த பக்குவமானது எனது காவல்துறை பணியில் வெளிப்பட்டது. பார்க்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாக நடத்த வைத்தது. சந்திக்கும் அதிகமான வேறுபட்ட மக்களை அனைவரையும் சமமாக கருத வைத்தது. ஒருபோதும் நான் ஒரு IPS அதிகாரி என்ற எண்ணம் எனக்கு இருந்ததே இல்லை என்கிறார். So great. காவல்துறை பணி என்பதே கடினமானது. இது சாகித்ய அகாடமி விருது பெறுவது எப்படி சாத்தியமானது என்ற கேள்வி அனைவருக்குமே எழும். காலை பொழுது ஒரு 6 மணி அல்லது 7 மணி சிலருக்கு, ஆனா 8 மணி கூட சிலருக்கு ஆரம்பிக்கும். ஆனால் இவர் 3:45க்கு அலாரம் வைத்து எழுந்து 4 மணியிலிருந்து 8 மணி வரை எழுதுவேன். அதனைத் தொடர்ந்து காவல் பணி, மீண்டும் மாலை படிக்க அமர்ந்து விடுவேன் என்கிறார். வேற்றுமொழி நூல்களில் மிக சிறந்த படைப்புகளை வாசிக்கும் போது இதனை படிக்க முடியாத நம் மக்களிடமும் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் மொழிபெயர்த்து வெளியிடுவதாக சொல்கிறார். ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அதன் வாயிலாக எழுத்து ஆர்வம்ல நான் நன்கு எழுதக்கூடிய இளையவர்களுக்கு, புதிய எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடங்கப்பட்டதுதான் அமிர்தா மாத இதழ். அதன் பிறகு பதிப்பகத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக 500க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். எங்க ஊர்ல சொல்வாங்க, அவன் 10 ஆள் வேலையை ஒத்த ஆள் செய்வான்னு. அப்ப நான் நம்பல.
பத்தோடு இது ஒன்றையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். திலகவதியின் கலையும் வாழும் என்கிற யூடியூப் சேனலில் நிறைய புத்தகங்களை அறிமுகப்படுத்தி வருகிறார். வாசிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத பெண்களை எப்படியாவது வாசிக்க தூண்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதை சொல்லாவிட்டால் இலக்கிய பணி பற்றிய அத்தியாயம் முடிவுறாது. சாகித்ய அகாடமி விருது 2005 உடன் சிறந்த சிறுகதை எழுத்தாளருக்கான தமிழ்நாடு அரசு விருது 1988 மற்றும் 89, புதுவை மாநில இலக்கிய விருது, விஜிபி சந்தனம்மாள் ட்ரஸ்ட் விருது, ஜூனியர் சேம்பர் அசோசியேஷன் அளித்த சிறந்த பெண்மணி விருது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் சிறந்த நாவலாசிரியர் விருது, இலக்கிய சக்தி விருது உடன் மேலும் பல விருதுகளை பெற்றுள்ளார். 196 பக்கங்களுடைய இந்த நூல், இதுல 143 பக்கங்கள் வரை தான் இவரது காவல்துறை பணியும் இலக்கிய பணியும் பதியப்பட்டுள்ளது. 3 மாதங்கள் தொடர்ந்த முயற்சியில் அவர் எழுதிய நூல்கள் பிரேமா அவர்களால் வாசிக்கப்பட்டு குறிப்பிட்ட சிந்தனைகளை தேர்ந்தெடுத்து 40 பக்கங்களுக்கு எழுத்தில் பிறந்த பொன்மொழிகள் என்ற தலைப்பில் பதிவு செய்துள்ளார். பெண்கள் முன்னேற்றத்தில் அக்கறை கொண்டுள்ள இவர் பெண்களுக்கு தேவை துணிச்சல் தான் என்றும், கல்வி பெற்றிருந்தாலும் அடிமைத்தனம் நீங்கவில்லை என்றும், ஆண் பெண் சமத்துவம் என்பது இதுவரை நாம் அடையாத கனவாகவே உள்ளது என்றும் பதிவு செய்கிறார். தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையின் சிக்கல்களை எதிர்கொண்டு வாழ்ந்து சாதிக்க விரும்பும் அனைவருக்கும் இந்த நூல் ஒரு படிக்கல்லாக அமையும். பெண்கள் நன்கு கல்வி கற்க வேண்டும், துணிச்சலாக இருக்க வேண்டும் என்றதும், அனைவருக்கும் பணியில் நேர்மை, திறமை, கடும் உழைப்பு வேண்டும் என்பதெல்லாம் இவரது வெறும் வார்த்தைகள் அல்ல, வாழ்ந்து காட்டியுள்ளார். தன்னலம் கருதாது பணி செய்தது, சமூக மேம்பாட்டிற்காக தனது சிந்தனைகளை பதிய வைத்தது, எத்தனை சோதனைகள் வந்தாலும் புறந்தள்ளி சாதனைகள் படைத்தது. இத்தனை சாதனைகள் இவருடன் முடிந்துவிடக்கூடாது, வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும். இளைய சமுதாயம், குறிப்பாக பெண்கள் இவரை முன் உதாரணமாக கொள்ள வேண்டும், இவரது சாதனைகள் தொடர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நூலாக்கம் செய்யப்பட்டது. அதே நோக்கத்திற்காக தான் இந்த புத்தகத்தின் மீதான கருத்து பகிர்வும் செய்யப்பட்டுள்ளது. சுடுதலும் குளிரும் உயிருக்கு இல்லை என்பது நிரூபணமாகி உள்ளது. நன்றி.
மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் லலிதாமாக்கு. அந்த நூலை முழுமையா வாசிச்சு அவங்க அந்த கருத்தை பகிர்ந்து ஒரு களத்துக்கு கொண்டு வந்து இருக்காங்க. அதை நினைக்கும் போது எங்களுக்கும் எங்களோட பணி தான் அவங்க அப்படியே தொடர்ந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் அது மகிழ்ச்சியா உணர்றேன். ஏன்னா இப்ப திலகவதி ஐபிஎஸ் அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கும் போது அவங்கள ஒரு இடத்துல அவங்கள அடக்கிட முடியாது. நாங்க சாதாரணமா தான் முதல்ல ஒரு இன்டர்வியூக்காக நாங்க போயிருந்தோம். அதாவது இலக்கிய நூல்கள் பத்தி மட்டுமே அவங்ககிட்ட பேசணும். ஏன்னா அவங்ககிட்ட இது வரைக்கும் இன்டர்வியூ எத்தனையோ அமைப்புகள் எடுத்திருக்காங்க, எத்தனையோ சேனல் எடுத்திருக்காங்க. அப்படி அவங்களோட சொந்த வாழ்க்கைய எல்லாமே பேசிட்டாங்க. இப்ப நம்ம அதுல என்ன புதுசா நம்ம கேட்ட முடியும் அப்படின்ற தயக்கம் எங்களுக்கும் இருந்தது.
இலக்கிய பணி மட்டுமே நம்ம பேசலாம் அப்படின்றதுதான் கவிஞர் கிருஷாங்கினி அம்மாவோட விருப்பம். ஆனா நேரா போய் சந்திச்சு நாங்க பேசும்போது அவங்க அப்படி ஒரே ஒரு தலைப்புல அடக்கிற பெண்மணி கிடையாது அப்படின்ற அந்த உந்துதல்ல இருவருமா கலந்து பேசி அவங்கள வந்து ஒரு 5 தலைப்புகள் கீழே அவங்க வராங்க. ஏன்னா ஒரு பெண் போராளியா போராடி திருமணத்துக்கு பிறகு அவங்க வந்து கல்வியில இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அதுக்கப்புறம் கையில குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா IPSல அவங்க உள்ள நுழைஞ்சவங்க. அதுவும் முதல் பெண் அதிகாரி. அப்படியான ஒரு இளமை பருவம் அவங்களுக்கு இருக்கு. அது இல்லாம காவல்துறையில அவங்களோட அனுபவம், அவங்களோட உயர் அதிகாரிகளுக்கு மத்தியில ஒரு பெண்ணா எத்தனை விஷயங்களை அவங்க வந்து எதிர்கொண்டாங்க அப்படின்ற அப்படியான ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு அரசியல்ல வந்து அவங்களுக்கு அதிகமான ஒரு நாட்டம் இருக்கு. இப்ப கலைஞர் வந்து ஒரு இலக்கியவாதியாவும் அரசியல்வாதியாவும் இருக்கும்போது அவரை வந்து அதிகமா கூர்ந்து கவனித்த பெண்மணியில இவங்களும் ஒருத்தர். ஜெயலலிதா அவங்களோடவும் பழகியிருக்காங்க, கலைஞரோடவும் பழகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான அனுபவங்கள்ல அவங்க என்ன மாதிரியான அவங்க கிட்ட கேள்விகள் எழுப்பும் பொழுது என்ன மாதிரியான பதில் அவங்க பார்வையில இருந்து கிடைக்குது அப்படியும் யோசிச்சோம். அப்புறம் பெண்களுக்காக, இப்ப இருக்க பெண்களுக்கு, ஏன்னா இப்ப நம்ம இப்ப எளிமையா குடும்பங்கள்ல இருக்கிற பெண்கள் சந்திக்காத இதெல்லாமே வந்து நம்ம திரைப்படங்கள்ல பார்க்க நேரும். சொசைட்டில வந்து பெண்கள் எப்படியெல்லாம் வந்து சிக்கல்கள்ல வந்து சிக்கிக்கிறாங்க அப்படின்றது, அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அந்த சிக்கலை தீர்த்து அவங்களுக்கு தீர்வு கொடுத்து அந்த பெண்களை வந்து மறுவாழ்வு பண்ற அளவுக்கு அவங்க உடன் இருந்திருக்காங்க. எப்பயுமே வந்து ஒரு பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நேர்மை இருக்கு அப்படின்னா அதுவேதான் அவங்களுடைய சேவையை பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கரப்ஷன் எதுவுமே இல்லாத ஒரு பெண் அவங்க. அரசு பணியில அவங்க பணிபுரிஞ்சாலும் கரப்ஷன் இல்லாம தன்னோட பணியில வந்து நேர்மையா பண்ணவங்க, கூடுதலா அக்கறை செலுத்தி அந்த பெண்களுக்கான வாழ்க்கை அவங்க அடுத்தது தேடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு உதவியா இருந்து அதுக்கப்புறமா தான் அந்த கேஸை அவங்க வந்து முடிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான அனுபவங்கள் அவங்ககிட்ட இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்க இலக்கியம்னே அவங்ககிட்ட வந்தோம். ஏன்னா சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். இப்படி இத்தனை தலைப்புகள் அவங்களை அடக்கும் போது இது வந்து ஒரு பத்திரிகையில, ஒரு மாத பத்திரிகையில ஒரு சில பக்கங்கள்ல வர மாதிரியான நேர்காணல் அவங்க கிட்ட வாங்குறது அப்படிங்கிறது அது மிக சொற்பமானதா இருக்கும் அப்படின்றத யோசிச்சுதான் இத்தனை தலைப்புல கொண்டு வந்து நாங்க ஒரு நூலா கொண்டு வந்தோம். அதை படிக்கிற அளவுக்கு இன்னும் அவங்களோட சொந்தமா அவங்களுடைய வாழ்க்கையவே முழுசா எழுதணும் அப்படின்னா அது இன்னும் பக்கங்கள்ல அடக்கவே முடியாது. இது நான் சிறப்பு விருந்தினரா கூப்பிட்ட போது அவங்க வந்தவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் கூட திலகவதி இதுல மிகச்சிறிய துளிதான் இதுல சொல்லியிருக்காங்க. சொல்லாதது எங்களோட பகிர்ந்ததெல்லாம் அவங்க என்ன வாழ்க்கையோட ஓட்டத்துல கூடவே இருந்தவங்க, அப்படி பகிர்ந்ததெல்லாம் மிக அதிகம் அப்படின்றத அவங்க சொன்னது. எங்களால முடிஞ்சதை நாங்க ஓரளவுக்கு இதை நாங்க பகிர்ந்திருக்கோம். இது இப்ப நோக்கம் என்ன அப்படின்னா, வருகிற அடுத்த தலைமுறை, இப்ப போலீஸ் துறை தான் அப்படின்னு கிடையாது, போராட்டமா நிறைந்து இது சமாளிக்க முடியலன்ற அளவுக்கெல்லாம் பெண்கள் பின்னாடி அதை இப்ப இருக்க வளர்ற புதிய தலைமுறைகள் அப்படி யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு இது வந்து மிக கிரியா ஊக்கியா இருக்கும், அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கறதா இருக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா இந்த மண்ணுல பிறந்த ஒரு பெண் இவ்வளவு சாதிக்கும் போது இவ்வளவு இந்த காலத்துல அதெல்லாம் கடந்து வந்த பாதையில வந்து நீங்க மீண்டும் பயணிக்கிற பிள்ளைங்களுக்கு அது அவ்வளவு பெரிய தடங்கள் கிடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதா அந்த இடம் இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த நூலை வந்து நாங்க கொண்டு வந்தோம். அது ரொம்ப விருப்பமா லலிதாமா அத வாசிச்சு இவ்வளவு விரைவில் வந்து பேச வைப்பாங்க அப்படின்றத வந்து எனக்கு அது மிக பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இது நாங்க பண்ண அந்த வேலையோட ஒரு தொடர்ச்சியா தான் இதை நான் பாக்குறேன். இது இப்படி ஒரு பதிவு பண்ணதுக்கு என்னோட மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக நன்றி.
வந்து கருத்தை வந்து லலிதா மேடம் சொன்னாங்க. என்ன அது, அதாவது இது கூர்ந்தாய்வா இருந்தது. புத்தகத்தை வந்து 196 பக்கத்தை வந்து படிச்சு வந்து ஒரு 20-25 நிமிஷத்துல எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்ன ரொம்ப அருமையா இருந்தது கேட்கறதுக்கு. அதே வந்து நான் என்னுடைய ஏஜ் குரூப்பு தான் அவங்க திலகவதி ஐபிஎஸ், சரிங்களா? நானும் 1951 தான் பிறந்தேன். ஆனால் அவங்கள வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் அந்த நான் வந்து எனக்கு ஒரு சமூக பார்வை இருந்ததுனால அவங்கள அதை கூர்ந்த இது பார்த்துருக்கிறேன். அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் மிகச்சிறந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்ற அந்த நிலையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த எதிர்கால சந்ததிகள்லாம் இதெல்லாம் இந்த இந்த தகவல்கள்லாம் தெரிந்து கொண்டு அவங்கள மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து இளைய சமுதாயம் அடைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். இதெல்லாம் எங்களை மாதிரி ஆட்களுக்கு அது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் ரொம்ப அருமையான ஒரு பெண் அதிகாரி அவங்க. அது வந்து ஒரு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ன்றது வந்து அது எல்லா காலத்துலேயுமே வந்து பெண்களை வந்து ஒரு அடிமைப்படுத்தி தான் வச்சுருந்தான். ஆனால் அந்த அடிமைக்கெல்லாம் தாண்டி விலங்க ஒடிச்சு வெளியே வந்திருக்கிறாங்க அவங்க. அவங்களுடைய சாதனைகள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப அருமையாக வந்து ஒரு 25 கேள்விகளை கேட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது 25 கேள்வியெல்லாம் போதாது அவங்களுக்கு. அது வந்து பல கேள்விகள் கேட்டு அவங்ககிட்ட இருந்து நிறைய கேள்வி பதில் வாங்கணும். ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த நூலை எழுதியவர்களும் அந்த நூல் சம்பந்தமாக கருத்து தெரிவித்த லலிதாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுக்கள்.